ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம லகர லகர வேறுபாடு சொற்கள் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் 1 வந்துட்டு அதோட டெஃபினேஷனும் கொஞ்சம் வார்த்தைகளும் பார்த்துட்டோம். பார்ட் 1 பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்கள். அடுத்தது இந்த செகண்ட் வீடியோலையும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வார்த்தைகள் அவுட் சோர்ஸ்லேருந்து கலெக்ட் பண்ண வார்த்தைகள்லாம் பார்ப்போம். கொல்லை, இந்த லா வந்தால் தரிசு நிலம். அடுத்தது பழக்கடை. இந்த கொள்ளை திருடுதல் அதிகம், அதாவது அதிகமாக நம்ம கொள்ளையடிச்சிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மீனிங் வரலாமும் இதுதான். கொள்ளை பொருள் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுதான் அதிகம், அந்த மீனிங் கொள்ளை. அடுத்தது பார்ப்போமா, கோலம் அலங்காரம். நம்ம கோலம் தெரியும்ல, அந்த கோலம். அடுத்தது கோலம் வந்து வட்டம், கோலம் போடுறது, இந்த மேக்ஸ் எல்லாம் சொல்லுவோம்ல கோலம் வட்டம் அது. அடுத்து கோலை, இந்த லை வந்தால் வந்து மிளகு. அடுத்த கோலை வந்து வீரமற்றவர். அடுத்து இன்னொரு கோலை வந்து கோலையை வந்து கோலை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து கோல் மரக்கொம்பு தண்டு இதெல்லாம். அடுத்த கோல் வந்து கிரகம், கிரகம் நம்ம கோல் பிளானட்ஸ் இதை தான் சொல்கிறது கோல். அடுத்து கோழினா இலந்தை, கோழி குண்டு, இழந்த பழம், அந்த கோழின்னு சொல்கிறாங்க. அடுத்த கோழி நம்ம பறவை வீட்டில் வளர்க்குறது. அடுத்த கோழி அத்தி, பூவாது கைக்கும் மரம், அதாவது அத்தி பழத்தை அத்தி மரத்தை வந்துட்டு நம்ம கோழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த லீ இந்த லகர வார்த்தையை அதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது சலம் நீர் ஜலம் அப்படி சொல்லுவாங்களே. அடுத்தது சலம் வஞ்சனை. அடுத்த சாலை பாடசாலை, இந்த சாலை வந்தால் மீன். அடுத்த சாலை வந்தால் குடிசை, குடிசை சாலை போட்டிருக்காங்க அதெல்லாம். அடுத்தது சுழித்தல் சுழலுதல், நீர் சுழலுதல் இந்த லா. அடுத்து சுழித்தல்னா சினந்து சுழிச்சுக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல கோவத்தில், அந்த சுழித்தல்.
அடுத்தது சூளை, சூளைனா நோய், இன்னொரு சூளைனா செங்கல் சூளை. அடுத்த மீனிங் பார்ப்போமா? சூழ்னா கர்ப்பம், இன்னொரு சூழ்னா சற்று இல்லைனா சூழ்ந்துள்ள அந்த மீனிங்கில். இன்னொன்று வந்து சூளுரைன்னு சொல்லுவாங்கள்ல அந்த சபதம், இது கூட ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். அடுத்தது சேல்னா மீன், இன்னொரு சேல், இந்த லா வந்தால் மேலே உள்ள இடம். அடுத்து தாலினா மங்களக்கயிறு, இன்னொரு தாலி வந்துச்சுன்னா குடம் இல்லைனா கடல், இது ரெண்டுக்குமே தாலின்னு தான் மீனிங். அடுத்தது வந்தால் தாளித்தல், இப்போ குழம்பு தாளிக்கிறது அந்த மாதிரி வரக்கு இந்த லா வரும். அடுத்தது ஜோலினா காரியம், ஒரு ஜோலியாக போனேன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல அந்த காரியம். அடுத்த சோழினா பலகரை, மூணாவது வரலி அந்த சோழி வந்துச்சுன்னா கூடை வகை.
அடுத்தது தலம், இடம், பூமி, நம்மளோட பூமி தலம் அப்படின்னு சொல்லுவோம்ல, நம்மளோட தலம். அடுத்தது இன்னொன்று தலம் வந்துச்சுன்னா தைலம். அடுத்தது மூணாவது லகரம் வந்துச்சு அந்த லா வந்துச்சு அப்படின்னா மேடை, தளம் அமைச்சு கொடுத்துருக்காங்க, மேடையில் பேசுகிறது, இதெல்லாம் அதோட மீனிங். அடுத்தது தலை, தாவரத்தோட தலை, தலைன்னு சொல்லுவோம்ல அந்த லா. அடுத்த தலை நம்மளோட தலை மண்டை. மூணாவதாக இருக்க லை வந்துட்டு விலங்கு, இது கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க, இது புதுசாக இருக்குது. அடுத்தது தவளை, தவளை நம்மளோட உயிரி. இன்னொரு தவளை வந்து அது வந்து பாத்திரம். மூணாவது தாள், இன்னும் தாழ்ந்து போதல், தாழ்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறோம்ல அந்த தாள் இல். அடுத்த தாள் வந்துட்டு முயற்சி பண்ணுறது, தாழாத முயற்சின்னு சொல்லுவாங்க. தாள், காகிதம், பாதம், ஆதி, இது எல்லாத்துக்குமே வர லா. அடுத்தது துலம், துலம்னா கோரை, களம். அடுத்த துலம் மாதுளம். அடுத்தது துலக்கம், துலக்கம்னா ஒளி, தெளிவு, அந்த லா வந்துச்சுன்னா அசைவு, கலக்கம். அடுத்தது துளி, துளினா பெண் ஆமை. அதே மாதிரி நம்ம குழி அப்படிங்கிற இந்த லீ வரும்போது என்ன பார்த்தோம், மனைவி அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது துளி அப்படின்னா பள்ளம், இந்த துளி வந்துச்சுன்னா மலை துளி. அடுத்தது துளை, துளைனா ஒப்பு. அடுத்தது இந்த லா வந்துச்சு அப்படின்னா வாயில், துளை அப்படின்னா வாயில். அடுத்தது தோழன் அப்படின்னா அர்ப்பன் அப்படின்னு அர்த்தம். இன்னொரு தோழன் வந்துச்சுன்னா நண்பன், இது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அடுத்தது தெளித்தல் அப்படின்னா அதட்டுதல், இந்த லீ வந்துச்சுன்னா. இன்னொன்று தெளிக்கிறது, நம்ம விதை தெளிக்கிறது, தண்ணி தெளிக்கிறது, அந்த லீ.
அடுத்தது தோழி அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு வகை மீன். அதுக்கப்புறம் இந்த லீ வந்துச்சு அப்படின்னா நட்பு, பெண் நட்பு. அடுத்தது தோழி அப்படின்னு சொன்னால் அரைக்கு அவுரி. அடுத்தது தோல், சருமம், விதைப்பகுதி. இந்த தோல் நம்மளோட உடம்புல இருக்க தோல். அதுக்கப்புறம் விதைப்பகுதி நம்ம தோல்னு சொல்லுவோம்ல அது. அடுத்தது தோல்னா வீரம். அடுத்தது நலன். நலன்னா அழகு, நலன், இது நலம் அப்படி சொல்லுவோம்ல அந்த நலம், நம்ம நலமாக இருக்கேன் அப்படிங்கிற மீனிங்கும் அதுக்கு இருக்குது. அடுத்தது அழகு. நலன்னா அரசன், தமயந்தினோட கணவனா நலன்னு பேர். அடுத்தது தாளம்னா உலகம், தேன். இந்த தாளம் வந்துச்சு அப்படின்னா இசைக்கருவி, தாளம் போடுதல். அடுத்தது தூளி அப்படின்னா எழுதுகோள். இந்த தூளி வந்துச்சுன்னா புழுதி. அடுத்தது நலி அப்படின்னா நோய், நலிஞ்சு போகும்போது நோய் வரும்ல அந்த நலி. அடுத்தது இந்த லீ வந்துச்சுன்னா குளிர்ச்சி, பெருமை. அதுக்கப்புறம் நலிதல் அப்படின்னா நலிந்து போதல். இன்னொரு லீ வந்துச்சு அப்படின்னா பார்த்தல், சிரித்தல். ஓகேங்களா? அடுத்தது நல்லுனா நல்ல. அடுத்தது நல், இந்த நல் வந்துச்சுன்னா இரவு, நள்ளிரவு அப்படி சொல்லுவாங்களா அந்த லீ. நாளம் அப்படின்னா காம்பு. இந்த லா வந்துச்சு அப்படின்னா இழி உரை இல்லைந்து வசவுன்னு சொல்லுவாங்க. ரத்த நாளம். அடுத்தது பூண்டோட தண்டு, இதை வந்துட்டு நாளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது நாளி அப்படின்னா முத்தையும் ஆடையும் வந்துட்டு நாளி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த லீ, இந்த லீ வந்துச்சு அப்படின்னா நாடாவும் ஒரு படியும் ஒரு நாளி அப்படின்னு சொல்லுவாங்களா அந்த லீ. அடுத்த நாளி வந்துச்சுன்னா நாய் கல். அடுத்த நாளிகைனா மூங்கில். இந்த லீ வந்துச்சு அப்படின்னா கடிகாரம், நாளிகை நம்ம டைம் பார்க்குறது. அடுத்தது நாள் நான்கு. நாள்னா குற்றம், செருக்கு, இதை நாள்னு சொல்லுவாங்க. அடுத்த நாள்னா காலம், டெய்லி நம்ம நாள் சொல்லுவோம்ல அது. அடுத்தது நீளம் அப்படின்னா நிறம், இருள், கருங்குவளை, இது எல்லாத்தையும் நீளம்னு சொல்லுவாங்க. இந்த நீளம் வந்துச்சுன்னா நீண்ட தூரம், நம்மளோட அளக்கிறது, அளவிடுத நீளம், அந்த நீளம். அடுத்தது நீளம், நீள் அப்படின்னா நீளம் காற்று, நீள்னா ஒளி, நீளம். பலம்னா வலிமை, வலி. அடுத்து பழம்னா நம்ம கனி, சாப்பிட்ற கனி, முதுமை, இது ரெண்டையுமே சொல்கிறாங்க. அடுத்தது பள்ளி அப்படின்னா உயிர். அதுக்கப்புறம் சிற்றூர்னு சொல்லுவாங்க. பள்ளி, இன்னொரு பள்ளி வந்து படுக்கையும், பள்ளிக்கூடம் நம்ம ஸ்கூலையும் சொல்லுவோம். அடுத்தது பலி, பலியிடுதல். இன்னொரு பலி வந்து நம்ம குற்றம், நம்ம பலியிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பால்னா உணவு, இன்னொரு பால்னா வீணாயிடுச்சு, பாலாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பீலை அப்படின்னா துன்பம். இந்த லை வந்துச்சுன்னா கண்ணாலோட அழுக்கு, பீலை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்களா அது. அடுத்தது புலி அப்படின்னா காட்டோட விலங்கு. இன்னொரு புலி வந்தால் புளிய மரம், நம்ம சாப்பிட்ற புளி. அடுத்ததாக புலை, புலைனா புலால். இந்த லை வந்துச்சுன்னா துளை, வாயில், இது எல்லாமே சொல்லுவாங்க. அடுத்தது புல், புல் பூண்டு நம்ம செடியை சொல்கிற புல். இந்த இல் வந்துச்சுன்னா பறவை. அதுக்கப்புறம் புகழ் அப்படின்னா அடைக்கலம். இந்த புகழ் வந்தால் பெருமை. பூலம் அப்படின்னா புற்கட்டு. இந்தெல்லாம் வந்துச்சுன்னா பூவரசம், பூவரச மரம், இதை தான் வந்துட்டு பூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பூளை அப்படின்னா கோபுர வாயில். அடுத்த பூளை வந்துச்சுன்னா பூளை செடி அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நம்ம புதுசாக இருக்க வார்த்தைகளை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா டிஃப்ரென்ஷியேட் பண்ண எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது பாலி அப்படின்னா தானிய குவியல். அடுத்த பாலி வந்துச்சுன்னா கொடுத்தல். அடுத்த பாலி வந்துச்சுன்னா வரட்டி இல்லைனா எல்லை, இதை தான் சொல்கிறாங்க. அடுத்து பொலிவு அப்படின்னா அழகு, பொலிவாக இருக்க அப்படின்னு சொல்கிறது. அடுத்தது பொலிதல், மழை பொழிதல், இந்த மாதிரி சொல்கிற லீ வந்துச்சுன்னா பொலிதல். அடுத்தது போலி, போலினா பொய்யானது. அடுத்த போலி வந்துச்சுன்னா இனிப்பு பண்டம். பொலிதல் அப்படின்னா செழித்தல். இந்த பொலிதல் வந்தால் கொடுத்தல், பொழியிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, மழை பொழியுது கொடுக்குது அப்படிங்கிறத இந்த லீ வந்தால் அதுக்கான அர்த்தம். அடுத்தது மலம்னா அழுக்கு, பாவம், இது ரெண்டும். இந்த மலம் வந்துச்சுன்னா குழந்தை. மலை அப்படின்னா குன்று, இந்த மலை வந்துச்சுன்னா மழை நீர். அடுத்தது மலைத்தல் அப்படின்னா வியந்து போய் நிற்கிறது. அடுத்த மலைத்தல் வந்துச்சுன்னா மழை பெய்தல்.
இந்த மாலை வந்துச்சுன்னா அந்தி பொழுது ஈவினிங்கு. இந்த மாலை வந்துச்சுன்னா புளியம்பட்டை தான் மாலை அப்படின்னு இந்த லா சொல்கிறாங்க. அடுத்த லகரம் வந்துச்சு அப்படின்னா மயக்கம். மால் அப்படின்னா திருமால். இந்த மால் வந்துச்சுன்னா இருந்து மாழ்ந்து போதல் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த லாக் அந்த இரத்தலுக்கு வர லகரம். அடுத்தது முளை அப்படின்னா உடல். அடுத்தது முளை வந்துச்சுன்னா குகை. அடுத்த முளை வந்தால் முளைத்தல், செடி முளைத்தல், இந்த லை. ஓகேங்களா? அடுத்தது முழி அப்படின்னா விழித்தல், முழிச்சுக்கோ அப்படின்னு சொல்கிற லீ. அடுத்து முழினா மரக்கன்று, வாட்டம். அடுத்து மூலி அப்படின்னா மூலிகையும் மரத்தையும் சொல்லுவாங்க. இந்த மூலி வந்துச்சுன்னா அகப்பை, சோறு. அடுத்து மூளை அப்படின்னா வீட்டினோட மூளை. இந்த மூளை மனிதங்களோட மூளை. வலம்னா சுற்றுதல், வலம் வருதல். இந்த லா வந்துச்சு அப்படின்னா வளமை, அதாவது அந்த இடத்துல லகரம் வரணும், அதை மாற்றிக்கோங்க. அடுத்தது வளவன் அப்படின்னு வந்துச்சுன்னா திருமால். இந்த லா வந்துச்சு அப்படின்னா சோழன். வளன் அப்படின்னா அரசன். வளன் அப்படின்னா வளப்பான், செழுமை, இதெல்லாம். அடுத்தது வளப்பம் அப்படின்னா வழக்கம். இந்த வளப்பம் வந்துச்சுன்னா வளமை. அடுத்தது வலி அப்படின்னா துன்பம். இந்த வலி வந்துச்சுன்னா நெறி. இந்த லீ வந்துச்சு அப்படின்னா காற்று, வலி. இது நம்ம ஆல்மோஸ்ட் எல்லாமே தெரிஞ்சு வச்சுருப்போம். அடுத்தது வலை அப்படின்னா மீன் பிடிக்கிற வலை. அடுத்த வலை வந்துச்சுன்னா புதுமை, புன்னகை, இது எல்லாத்தையும் வலைன்னு சொல்லுவோம். இந்த லகரம் வந்துச்சு அப்படின்னா வளையல். வல் அப்படின்னா வலிமை, திறமை. இந்த வல் வந்துச்சுன்னா ஒலி குறிப்பு. அடுத்தது வல்லம் அப்படின்னா வாழை, ஊரையும் வல்லம்னு சொல்லுவாங்க. இந்த லகரம் வந்துச்சு அப்படின்னா மரக்கலகம், படகு. அடுத்த வள்ளி பூமி, பெண். அடுத்த வள்ளி வள்ளியம்மை, சந்திரன், சாமி சொல்லுவோம்ல வள்ளி, அந்த லி. அடுத்தது வலுனா வலிமை. இந்த வலு வந்துச்சுன்னா குற்றம். அடுத்தது மூணாவது லகரம் வந்துச்சு, நகர லகரம் வந்துச்சு அப்படின்னா இளமை. வாலி அப்படின்னா அரசன். அடுத்த வாலி அப்படின்னா வாழ்க அப்படின்னு பொறுத்து. அடுத்த வாலி அன்பு, காதணி. அடுத்தது வால் வந்துட்டு விலங்கோட உறுப்பு, வாழ்த்து வால், இந்த வால். அடுத்தது வால் வந்துட்டு போர்வாள். அடுத்து விழி வந்து கருவிழி. இந்த விழி வந்து அழைத்தல், கூப்பிடுதல். விழானா எலும்பு, இது தெரியும், விழா எலும்பு. அடுத்தது விழானா திருவிழா. இந்த விழா வந்து இளமை, நினம், இது பொருள். அடுத்து விலைனா மதிப்பு, விலைனா ஆசை. இந்த லை வந்துச்சுன்னா மீன், விளைச்சல், இதெல்லாம். இதில் வாழை, வாழை, வாழை இது மூணுக்கும் ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து விளக்கு, விலகுதல். இன்னொரு விலங்கு வந்துச்சு அப்படின்னா விளக்கமாக செய், தீபம், இது ரெண்டையும். அடுத்து விலங்கு அப்படின்னா நம்ம விலங்கு பூண்டு. இன்னொரு விலங்கு வந்துச்சுன்னா மூலிகை, திகழ், இது ரெண்டும். அடுத்து வெல்லம் அப்படின்னா சர்க்கரை கட்டி. இந்த வெல்லம் வந்துச்சுன்னா நீர்ப்பெருக்கு. வேலம் அப்படின்னா வேல மரம். அடுத்த வேலம் யானை. அடுத்த வேல் வந்துச்சுன்னா வேலாயுதம். இன்னொரு வேல் வந்துச்சு அப்படின்னா மன்மதன். அடுத்தது வேலை அப்படின்னா நம்மளோட பணி, இதை சொல்லுவோம், கடலை சொல்லுவோம். இன்னொரு வேலை வந்துச்சுன்னா இடைவேளை, நேரம், இதை நம்ம சொல்கிறோம். அவ்வளோதான். இதோட வேறுபாடுகள் வந்துட்டு முடியுது. இது ஸ்கூல் புக்கில் இருக்கிறதும் ப்ளஸ் அவுட் சோர்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி கொடுத்தது தான். இதை தாண்டி வேறு ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், ப்ளஸ் பார்க்குறவங்களும் தெரிஞ்சுப்பாங்க.